அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவின்படி மின் கட்டணம் செலுத்து மின் ஊர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களில் ஏராளமானோர் இப்பொழுது அவர்களுடைய மின் கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தி வருகின்றனர் இதற்கு முன்பு பொதுமக்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து அவர்களுடைய மின்சார கட்டணங்களை செலுத்தி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது இப்போதும் சிலர் நேரடியாக மின் நிலையம் சென்று அவருடைய மின் கட்டணத்தை செலுத்தி வருகிறார்கள் இந்த நிலையில் மின் கட்டணம் செலுத்தும் அனைவருக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பை தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ளது அதில் தமிழ்நாட்டில் மீண்டும் போலி மின்சார மின் கட்டண எஸ் மூலம் வாடிக்கையாளர்களை மோசடி செய்யும் ஸ்கேம் தொடர்ந்து வருகிறது என்று எச்சரித்துள்ளது பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கும்படி அறிவுறுத்தி உள்ளது குறிப்பாக மின்சார கட்டணம் செலுத்தப்படாமல் இருக்கிறது உங்கள் மின்சார இணைப்பு விரைவில் துண்டிக்கப்படும் உடனே கட்டணத்தை செலுத்த இந்த லிங்கை கிளிக் செய்யவும் என்று உங்கள் மொபைல் எண்ணிற்கு ஏதேனும் எஸ்எம்எஸ் வந்தால் அவற்றை உடனே புறக்கணிக்கவும் மின் கட்டணம் தொடர்பான போலி எஸ் எம் எஸ்கள் மீண்டும் உலா வருவதினால் கவனமுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது இந்த போலி எஸ் எம் எஸ் உடன் வரும் லிங்கை கிளிக் செய்து உங்கள் மின்கட்டணத்தை உடனே செலுத்த வேண்டும் என்ற அறிவுரையுடன் உடன் இந்த போலி எஸ் எம் எஸ் உலா வருகிறது மெசேஜில் இருக்கும் லிங்க் மூலம் மின்கட்டணத்தை செலுத்தும் பொதுமக்கள் பணத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவே இது குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் இந்த போலி எஸ் எம் எஸ் மோசடியில் சிக்காமல் இருக்க பொதுமக்கள் எஸ் எம் எஸ் உடன் வரும் லிங்கை கிளிக் செய்யாமல் இருக்க வேண்டும் அதே போல் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள அவசர அழைப்பு எண்ணிற்கும் அழைப்பு கொடுக்காமல் இருப்பது மிகவும் பாதுகாப்பானது டான் செட்கோவின் அதிகாரபூர இணையதளம் வழியாக கட்டணம் செலுத்துவதும் அல்லது நேரடியாக சென்று மின் மின்கட்டணத்தை செலுத்துவதும் பாதுகாப்பானது இது போன்ற போலியான லிங்குகள் வந்தால் புகார்கள் தெரிவிக்க சைபர் கிரைம் இலவச எண்ணான ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கலாம்